பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். நமது சமூகத்தின் கல்வி, கலாசாரம், பண்பாடு, மரபுரிமை, வரலாறுகள், கலை, இலக்கியம் சார்ந்த ஆளுமைகளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற நிகழ்ச்சியாக பிறைவெளி அமைய பெற்றிருக்கின்றது. மற்றொரு நிகழ்ச்சியினூடாக நேயர்களை சந்திப்பதிலே மகிழ்வடைகின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிரதி ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு நேயர்கள் பிறை டிவியினூடாக இந்த பிறைவெளி நிகழ்ச்சியை கண்டுகளிக்க முடியும். நமது ஆளுமைகள் பலரும் பல்வேறுபட்ட துறை சார்ந்த நிபுணத்துவம் மிகுந்தவர்களாக காணப்படுகின்றார்கள். கல்வியும் இலக்கியமும் சேர்ந்த ஒரு ஆளுமையை இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். எழுத்து என்பது மானுடத்தை வழிப்படுத்துகின்ற ஒரு ஆதார சுருதியாக இருக்கிறது. அதற்கும் அப்பால் கல்வித்துறை என்பது மனுக்குலத்தை நெறிப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இந்த ரெண்டு துறைகளிலும் இயங்குகின்ற ஒருவர் மாத்தளையை சேர்ந்த மாத்தளை ஜெசிமா ஹமீத் அவர்கள். அவர்களை இன்றைய பிறைவெளி அழைத்து வந்திருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் ஜெசிமா ஹமீத் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிழலின் காலடி ஓசை, அந்த ஓசையின் ஊடாக எழுத்து புலத்திலே மிக முக்கியமான ஒரு கவிதை பிரதியை தந்தவர்கள் நீங்கள். மாத்தளை பிரதேசத்திலிருந்து பல முஸ்லிம் படைப்பாளர்கள் தோன்றியிருக்கின்றார்கள். உங்களது நிழலின் காலடி ஓசை, அந்த நூலை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டும் முதலிலே.
ஆம், மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு படைப்பை வெளியிட்ட மகிழ்ச்சி இன்னும் மனதில் நிழலாடுகிறது. இந்த நிழலின் காலடியோசை எனும் இந்த தலைப்பில் நான் பேராதனை பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் போது ஒரு கவிதையை எழுதியிருந்தேன். அந்த நேரம் நான் எனது பெயரை வெளியிடாமல் மலையக தென்றல் என்ற புனைப்பெயரில் எழுதி கொண்டிருந்தேன். என்னை ஊக்குவிப்பவர்களாக, என்னை யாரென்றே தெரியாமல் இந்த கவிதைகள் மிக அருமையாக இருக்கின்றன என்று ஊக்குவிப்பவர்களாக பேராசிரியர் துரை மனோகரன் அவர்களும் பேராசிரியர் நுஹ்மான் அவர்களும் எனக்கு மிகுந்த உற்சாகம் அளித்திருக்கிறார்கள். இந்த கவிதையை வாசித்த நுஹ்மான் அவர்கள் என்னை தேடி அழைத்து பேசி இந்த கவிதையை இந்தியாவிலிருந்து மிக நீண்ட காலமாக வெளிவரும் காலம் சஞ்சிகையில் பதிப்பித்து அந்த பிரதியொன்றையும் எனக்கு பரிசாக தந்து நீங்கள் எழுத வேண்டும் என்று ஒரு உந்துதலை தந்தார். அந்த அடிப்படையில் Tamil துறை வெளியிட்ட கல்வெட்டுக்கள் என்ற அடிப்படையில் அங்கு சிறந்த கவிஞர்களினுடைய முப்பத்தேழு பேர்களினுடைய ஒரு நூலை வெளியிட்டார்கள். அந்த நூலிலும் என்னுடைய இந்த கவிதை இடம் பிடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த கவிதையினுடைய தலைப்பை வைத்துக்கொண்டே ஒரு சிறந்த கவிதை தொகுதியை தர வேண்டும் என்ற முயற்சியினுடைய வெளிப்பாடுதான் நிழலின் காலடியோசை.
ஆ, நிழலின் காலடி ஓசை இது ஜெசிமா.
ஹமீதுடைய கவிதையின் ஓசையாக கூட இதனை பார்க்க முடியும். இந்த கவிதைகள் பொதுவாக இன்று நிறைய பேர் கவிதை எழுதுகிறார்கள். கவிதை, கவிதையினுடைய அடையாளம், கவிதையினுடைய பாடுபொருள், கவிதையினுடைய இலக்கு, இது குறித்தெல்லாம் சிந்திக்கின்ற போது ஒவ்வொருவரும் தனிப்பட்ட கருத்துக்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த பிரதியில் நீங்கள் பாடுபொருளாக முன்வைத்திருக்கின்ற அம்சங்கள் என்ன?
இதில் தனித்த ஒரு பாடுபொருள் என்பதை விட ஒரு சாமானிய மனித வாழ்க்கையில் நாம் கடந்து வரும் அன்பு, பாசம், குடும்ப பிரிவினைகள் என்று அதிகமான விடயங்கள் இதிலும் உள்ளடக்கி உள்ளடங்கி இருக்கிறது. இந்த நிழலின் காலடியோசை கூட ஒரு தனித்துவமான காதல் கவிதை தான். அதையும் தாண்டி இந்த கவிதை தொகுப்பில் அதிகமாக என்னுடைய மலையகம் சார்ந்த மலைநாட்டு வாழ்க்கை, தேயிலை தோட்டத்தில் நாம் அன்றாடம் அனுபவிக்கும் கவ்வாத்து கவ்வாத்து மலை கனவுகள், அந்த பிள்ளைகளினுடைய பிரச்சினை என நான் சார்ந்த என் சமூகத்தினுடைய நிறைய பிரச்சினைகளை நான் இந்த கவிதையினூடாக பேச முயற்சித்திருக்கிறேன் என்பதை இதை வாசிப்பதனூடாக அறிந்து கொள்ளலாம்.
உண்மையில் மலையகம் சார்ந்து யோசிக்கின்ற போது மலையக கவிதைகள் ஒரு பண்பாட்டின் அடையாளமாக இருக்கின்றன. ஒரு கவிஞன் தனது மண்ணிலிருந்து கற்றுக்கொள்கின்றவற்றை எழுத்து வடிவம் கொடுத்து அதனை கவிதை உயிர்ப்பாக்கி விடுகிறான். அந்த வகையில் தான் உங்களது நிழலின் காலடியோசை கூட அமைந்திருப்பதாக நாங்கள் பார்க்க முடியும். இதிலே இருந்த ஒரு கவிதையை நீங்கள் இந்த நேர்களுக்காக வாசித்து காட்ட வேண்டும்.
எல்லோரும் ஆசைப்படுவதைப் போல எனக்கும் பிடித்த இந்த நிழலின் காலடியோசை என்ற கவிதையவே நான் இந்த நிகழ்ச்சியில் வாசித்து காட்ட விரும்புகிறேன். நிழலின் காலடியோசை. என் உள்ள சிறையில் நீ ஒரு ஆயுள் கைதி, யாருக்குமே உன்னை பிணை தர மறுக்கும் இந்த நீதியே உன்னில் சிறைப்படத் துடிப்பதை நீ எப்போது அறிவாய்? பூக்களின் புன்னகை சிதறலில், பாதையோரத்து சிறுநதியின் சலசலப்பில், விரிவுரை அறையின் நிசப்தத்தில் நான் உன் நேசத்தை ஆழமாய் உணர்கிறேன். சிறியதொரு பூவின் உதிர்வுக்கு பின்னேனும் புயல் காற்றில் தலைவிரித்து புலம்பும் மரங்களின் மரண ஓலங்களிலேனும் சரி நீவளை நினைத்து பார்த்திருக்கிறாயா? காற்றென்னை கடந்து போகையிலும் நிழலென்னை தொடர்ந்து வருகையிலும் அதன் காலடியோசை உன்னுடையதோவென திடுக்கிட்டு திரும்புகிறேன்.
உண்மையில் கவிதை என்பது வார்த்தைகளுக்குள் அடங்கியிருக்கின்ற உணர்வினுடைய ஒரு வெளிப்பாடாக நாங்கள் பார்க்கலாம். எளிமையான சொற்களின் பிணைவுக்குள் உணர்வுகள் வருகிற போது அது கவிதையினுடைய அர்த்தம் அதிகரித்து விடுகிறது. அத்தகைய கவிதைகளை நீங்கள் எழுதி கொண்டிருக்கின்றீர்கள். பல்கலைக்கழக மாணவியாக இருக்கின்ற காலத்திலே எழுதத் தொடங்கிய ஒருவர். இவ்வாறாக கவிதை புனைவு எழுத்துக்களுக்கு அப்பால் நீங்கள் அபுனைவிலும், அதாவது கவிதை சாராத இலக்கியம் சாராத எழுத்துக்களிலும் ஈடுபடுகின்ற ஒருவராக இருக்கின்றீர்கள். வரலாற்றுத்துறை ஆய்வாளராக நீங்கள் இருக்கின்றீர்கள். வரலாற்றுத்துறை ஆய்வாளர் என்ற வகையிலே நீங்கள் எத்தகைய ஆய்வு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறீர்கள்?
வரலாற்று துறை சார்ந்து வரலாற்று கல்வியை பாடமாக கற்றுக்கொண்டிருக்கும் உயர்தர வகுப்பு, சாதாரண வகுப்பு மாணவர்களுக்கான ஒரு உதவி முயற்சியை தான் நான் ஆரம்பத்தில் ஈடுபட்டேன். அதன் அடிப்படையில் நான்கு வரலாற்று புத்தகங்களை, கல்வி வரலாற்று வரலாறு பாடம் சார்ந்த நான்கு நூல்களை வெளிக்கொணர்ந்திருக்கிறேன். அதில் ஒன்று உயர்தர மாணவர்களுக்கான இலங்கை வரலாறு பரீட்சை வழிகாட்டி நூலாக இருக்கிறது. அதேபோல் உயர்தர மாணவர்களுக்கான ஐரோப்பிய வரலாறு பரீட்சை வழிகாட்டி நூலாக இருக்கிறது. அதேபோல் முதன் முதலாக இலங்கையில் எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தேசப்படம் குறித்தல் மாணவர்களுக்கு இப்போதும் ஒரு சவாலான விடயமாக இருக்கிறது. புள்ளிகள் குறைவாக வரும் ஒரு பகுதியாகவும் இருக்கிறது. எனவே அந்த பிரச்சனையை மாணவர்களுக்கு இலகுபடுத்தி கொடுப்பதற்காக என்னுடைய நான்கு வருட முயற்சிகளினூடாக எழுபது பக்கங்களில் வரலாற்று தேசப்படங்களும் அதன் பயிற்சிகளும் என்ற அடிப்படையில் ஒரு பூரணமான வரலாற்று தேசப்படத்தை உருவாக்கி அதனை வெளியீடு செய்திருக்கிறேன். அதேபோல் இலங்கையின் ஆட்சியாளர்கள், அதாவது இலங்கையினுடைய ஆட்சி விஜயனில் தொடங்கி இன்றைய ஜனாதிபதிகள் வரையில் மாணவர்கள் ஒரு வரிசை கோர்வையாக அதனை இலகுவாக புரிந்து கொள்ளும் வண்ணம் இலங்கையின் ஆட்சியாளர்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறிய நூலை வெளியிட்டேன். அதில் அந்த மன்னர்களை இலகுவாக, அந்த வரலாற்று சம்பவங்களை இலகுவாக நினைவுபடுத்திக் கொள்ளும் வண்ணம் ஒன்றுக்கு பின் ஒன்றாக கேள்விகளையும் அதில் தொகுத்து மாணவர்களை இலகுபடுத்தும் ஒரு முயற்சியில் ஈடுபட்டேன். அது எனக்கு தாராளமாக வெற்றி அளித்திருக்கிறது. அதே போல் இன்னும் எழுத்து, அந்த கல்வி சார்ந்த எழுத்துக்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அதே சமயம் என்னுடைய ஆய்வு முயற்சிகள் முதன் முதலாக நாற்பத்தைந்தாவது இலங்கையின் கல்வி மகாநாடு நடாத்திய திறந்த ஆய்வு கட்டுரை போட்டியில் இலங்கை முஸ்லிம்களின் கல்விக்கு பங்களிப்பு செய்த அறிஞர்களும் பெரியார்களும் என்ற தலைப்பில் என்னுடைய ஆய்வு முழு இலங்கையிலும் முதலிடத்தை பெற்றுக்கொண்டது. அதேபோல் சித்திலெப்பை ஆய்வு மன்றம் நடாத்திய சித்திலெப்பையின் சமூகவியல் பார்வை என்ற தலைப்பிலான என்னுடைய ஆய்வு முதலிடத்தை பற்றி இருபத்தையாயிரம் ரூபாய் பணப்பரிசினையும் வெற்றி கொண்டது. அது அவர்கள் வெளியிட்ட முஸ்லிம் நேசன், சித்திலெப்பையினுடைய அறிஞர் சித்திலெப்பையினுடைய முஸ்லிம் நேசன் என்ற பத்திரிகையினுடைய பெயரை தாங்கியே அந்த ஆய்வு மன்றம் வெளியிட்ட அந்த ஆய்வு நூலிலும் வெளிவந்திருக்கிறது. அதேபோல் ஆனாமுனா ஷரிஃபுத்தீன் புலவர் அவர்களின் Tamil பணி தொடர்பான என்னுடைய ஆய்வும் பரிசு பெற்ற ஆய்வாக இருக்கிறது. அண்மையில் மே மாதமளவில் இந்தியாவில் நடைபெறவிருக்கும் உலக இஸ்லாமிய Tamil இலக்கிய மகாநாட்டிலும் இலங்கையின் மருத்துவத்துறைக்கு முஸ்லிம்களினுடைய பங்களிப்பு பல்வேறு பேசுபொருளாக இருக்கிறது. அந்த ஆய்வை முன்னிட்டு ஸ்ரீ கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்க மன்னன் அன்றைய வைத்தியத்துறையில் பங்களிப்பு செய்த அந்த வைத்தியர்களுக்காக, முஸ்லிம் வைத்தியர்களுக்காக வழங்கிய கெட்டபேரிய சாசனம் தொடர்பான ஒரு ஆய்வை நான் மகாநாட்டுக்கு அனுப்பி அதில் அங்கு வாசிப்பதற்கான அனுமதியையும் அது எனக்கு பெற்றுத்தரும் என்ற நிலையில் இருக்கிறது.
இந்த இந்த விடயங்களை நீங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற போது இதற்குள்ளாக இரண்டு கேள்விகளை முன்வைக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று, ஆசிரியர் கல்வித்துறையிலே ஆலோசகராக நீண்ட காலம் கடமையாற்றி வருகின்ற ஒருவர், மாணவர்களுக்கு கற்பித்தல் வழிகாட்டுதலிலும் பரீட்சை மதிப்பீட்டு பணிகளிலும் பரீட்சை வினாப்பத்திரங்களை உருவாக்குவதிலும் உங்களது ஆளுமைகளை பாய்ச்சி நிற்கின்ற ஒருவர். குறிப்பாக வரலாறு பாடம் தொடர்பாக பார்க்கின்ற போது மாணவர்கள் இடர்படுகின்ற இடங்கள் மிக அதிகமாக இருக்கும். வரலாறு கற்றலிலும் கற்பித்தலிலும் கூட இத்தகைய இடர்பாடுகள் இருப்பதாக நாங்கள் பார்க்க முடிகிறது. நீங்கள் ஒரு வரலாறு சார்ந்த ஒரு ஆசிரியர் என்ற வகையிலே இலகுவான முறையில் மாணவர்களுக்கு வரலாற்றை கற்பிப்பதிலே, வரலாற்று பாடத்தை அவர்கள் சரியாக புரிந்து கொள்வதிலே மாணவர்கள் ஒரு ஆர்வ துடிப்போடு ஈடுபடுவதற்கு எந்த வகையான நுட்ப முறைகளை நீங்கள் கையாண்டு வந்திருக்கிறீர்கள்?
நான் மாணவர்களோடு மாணவர்களாய் கலந்து விடுவேன் கற்பித்தல் நேரங்களில். அதை இன்றும் கடைபிடித்து வருகிறேன். எனக்கு எனவே எனக்கு தாராளமாக தாராளமான ஒரு மாணவர் பரம்பரை இருக்கிறார்கள். நாங்கள் வகுப்பறைக்கு போகும்போது ஒருபோதும் பாட புத்தகத்தை எடுத்து அதை வாசிப்பவர்களாக இருக்கும்போது எந்த பாடமும் மாணவர்களை சலிப்புத்தட்டு செய்து விடுகிறது. எனவே அதற்கு முன்னரே அந்த பாடம் தொடர்பான கதைகளையும் சுவாரஸ்யமான சம்பவங்களையும், வரலாறு என்பது கதைகளை கதை சம்பவங்களை கோர்வையாக்கிய ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே அதை மாணவர்களுக்கு நகர்த்துவதும் அது ஒரு இலகுவான விடயம்தான். இன்று அநேகமாக ஏனைய மொழிகளிலும், குறிப்பாக சிங்கள மொழி ஆசிரியர்கள் மூலமும் அது சார்ந்த துறை சார்ந்த நிபுணர்கள் மூலமும் அதிகமான வரலாற்று பாடல்கள், கதைகள், சம்பவங்கள் என்பன சொல்லப்படுகிறது. எனவே அவற்றையெல்லாம் தேடி தொகுத்து மாணவர்களிடம் எடுத்து செல்லும் போது, ஒரு வெளியில் அழைத்து சென்று அது சார்ந்த மாத்தளையை பொறுத்தவரை மாத்தளை ஒரு வரலாற்று முக்கியத்துவம் மிக்க மாத்தளை உங்களை வரவேற்கிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த மாத்தளையாக இருக்கிறது. அங்கேயே பார்த்தீர்கள் என்றால் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கலகம் நடந்ததற்குரிய அத்தனை தடயங்களும் அங்கு நினைவு சின்னங்களாக காட்சியளிக்கின்றன. எனவே அவ்வாறான ஒரு சுற்றுலாவை ஏற்பாடு செய்து அதனுடையாக ஒரு கல பயிற்சியை வழங்கலாம். அதே போல் நான் கற்பித்த பாடசாலை குறிவலை ஹமீதியா கல்லூரியில் கல்லூரியினுடைய சுவர்களில் நதிகள் தாங்கிய ஒரு இலங்கை படத்தையும், அதே போல் உலக நாடுகள் தாங்கிய ஒரு உலக வ வரைபடத்தையும் அழகாக வரைந்து வைத்திருக்கிறோம். எனவே மாணவர்களுக்கு நாடுகளை காட்டித் தருவதற்கு பத்திரங்களை, அதாவது தாள்களை கையில் கொடுத்து அவர்களை குறிக்கச் செய்து அவர்களை அதை யோசிக்க செய்யும் போது அவர்களுக்கு அது சலிப்பு தட்டுவதாக இருக்கிறது. அதே நேரம் கண் காட்சியாக கண்கூடாக கண்டு இந்த கண்டம் இங்கு இருக்கிறது, இந்த நாடு இங்கு இருக்கிறது, தலைநகரம் இங்கு இருக்கிறது, நதி இங்கு ஓடுகிறது என அவர்களோடு பிள்ளைகளோடு பிள்ளைகளாய் நாம் கற்பித்தல் முயற்சியில் ஈடுபடும் போது அது ஒரு சுவாரஸ்யத்துக்குரிய விஷயமாக அவர்களை இலகுவாக அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக, ஆசைப்படக்கூடியவர்களாக, ஆர்வத்தை தூண்டுவதாக மாறிவிடுகிறது.
உண்மையில் கற்பித்தல் கவிநிலை என்பது, கற்றல் கவிநிலை என்பது மிக முக்கியமான ஒன்று. வகுப்பறைக்குள் மட்டும் கற்றல் என்பதற்கு அப்பால் சமூக தளத்திலே பிள்ளைகள் கற்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுத்தல் என்பது மிக முக்கியமான ஒன்று. அத்தகைய பணிகள் ஊடாக உங்களது கற்பித்தலை மேற்கொண்டிருக்கிறீர்கள்.
ஆய்வு பற்றி குறிப்பிடுகின்ற போது பல்வேறு ஆய்வுகளில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீர்கள், ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்திருக்கிறீர்கள், அதற்கான விருதுகளையும் நீங்கள் வென்றிருக்கிறீர்கள். குறிப்பாக இலங்கையில் இத்தகைய இளம் ஆய்வாளர்களுடைய பற்றாக்குறை ஒன்று இருக்கிறது என்று சொல்லலாம். நீங்கள் மலையகத்தினுடைய மாத்தளை பகுதியை சேர்ந்தவர். உங்களது பிரதேசம் சார்ந்த எத்தகைய ஆய்வு முயற்சிகளை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள், அல்ல அதற்கான எத்தகைய வகையான திட்டங்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்?
இந்த விடயத்தில் எனக்கு பேசுவதற்கு இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. என்னுடைய சொந்த ஊர் மாத்தளை மலையகம். மலையகத்திலும் குறிப்பாக பிட்டக்கந்தை சின்ன செல்வக்கந்தை என்பதுதான் என்னுடைய பிறந்த ஊராக இருக்கிறது. என்னுடைய தந்தையார் இந்திய பரம்பரையில் வந்து தேயிலை தோட்டத்தின் தேயிலை தயாரிக்கும் தொழிற்சாலையில் ஒரு தேயிலையை பதப்படுத்தும் ஒரு பரீட்சகராக வேலை செய்து கொண்டிருந்தவர். எனவே நாம் மலையகத்தினுடைய மிக ஒன்றித்து அங்கோ உயிரும் உடலுமாய் வாழ்ந்தவர்களாக இருக்கின்றோம். எனவே என்னுடைய தந்தையினுடைய தந்தையை பார்த்தீன் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் ஹசன் கங்காணி என்று அழைப்பார்கள். அவர் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்தவர். எனவே என்னுடைய ஒரு நாடகத்தை கூட ஒரு ஆய்வாக முன்னெடுத்து கவ்வாத்து மலை கனவுகள் என்ற தலைப்பில் ஒரு நாடகத்தை தயாரித்து அதை கொழும்பு ஜான் த சில்வா கலையரங்கத்தில் மேடையேற்றிய போது பன்னிரண்டு சிங்கள நாடகங்களோடு இந்த நாடகத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது இன்றும் நினைவில் இருக்கிறது. எனவே என்னுடைய ஊர் சார்ந்த ஒரு வரலாறை, அதாவது மலையகத்தில் எல்கடுவ பிளான்டேஷன் என்று சொல்லுவார்கள், அது சார்ந்த சின்ன செல்வ கந்தை, தம்பலகல, கந்தேனுவர, பிட்டகந்த என்று அது சார்ந்த பிரதேசம் சார்ந்த ஆய்வுகளையும் அங்கு வாழ்ந்த தமிழர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் பற்றி இனங்களுக்கு இடையில் இருந்த ஒற்றுமை பற்றியும் ஆய்வுகளை தேடத் தொடங்கி இருக்கிறேன். அந்த ஆய்வினுடைய நீடிப்பு ஆயிரத்தி எட்நூறு எட்நூத்தி தொண்ணூறை முன்னோக்கி செல்லுகிறது. எனவே அதற்கான மூலாதாரங்கள் அறிந்து கொள்வது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. என்றாலும் அந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். எதிர்காலத்தில் என் ஊர் சார்ந்த ஒரு வரலாற்றை தொகுத்து விட வேண்டும். அதே நேரம் அந்த ஊர் சார்ந்த பாடசாலைகளுக்கான ஒரு வரலாறு எழுதி வைத்து விட வேண்டும் என்ற அடிப்படையில் என்னுடைய ஆய்வு முயற்சிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன்.
உண்மையில் ஆய்வு பணி என்பது ஒரு சமூக பணியாக இருக்கின்றது. அந்த வகையில் உங்களது எண்ணப்பாடுகள் ஆய்வு ரீதியாக மேலும் வளர வேண்டும் என்று பிறைவெளியின் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கின்றோம். குறிப்பாக மலையகம் குறித்து பேசுகின்ற போது மலையக மக்கள், மலையக Tamil மக்கள் மலையக வாழ்வியலுக்கு, இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு மிக பெரும் பங்களிப்பு செய்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். இந்த மலையக மக்கள் போல் முஸ்லிம்களும் அவ்வாறான ஒரு ஒரு கட்டமைப்பு வாழ்வுக்கு உட்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை உங்களது கருத்துக்களிலிருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையில் நாங்கள் மலையக இலக்கியம் குறித்து பேசுகின்ற போது மலையக இலக்கியம் ஈழத்து இலக்கிய பரப்பிலே மிக முக்கியமான இடத்தை வகிக்கின்ற ஒரு கணிசமான பங்கு வகிக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. மலையகத்தில் அன்று முதல் இன்று வரையான பல்வேறுபட்ட Tamil எழுத்தாளர்கள், கலைஞர்கள் இருந்திருக்கிறார்கள்.
முஸ்லிம்களை பொறுத்தவரையில் முஸ்லிம்களுடைய கலை இலக்கியத்துறை மலையகம் சார்ந்து எவ்வாறு மேம்பட்டிருக்கிறது, அந்த காலத்து புலவர்களிலிருந்து இன்று வரைக்கும் இத்தகைய இந்த எழுத்து முயற்சிகள் எவ்வாறு நடைபெற்றிருக்கின்றது, கலை இலக்கியம் சார்ந்த இத்தகைய நூல்கள் வெளிவந்திருக்கின்றன எல்லாம் பரந்த ரீதியிலே நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அருள்வாக்கி அப்துல் காதர் புலவரிலிருந்து நாங்கள் இதனை தொடங்க முடியும். அண்மையில் கூட துர்கிந்த சாரலில் ஜில் என்பதாக மூத்த எழுத்தாளர் மானா மக்கீன் அவர்கள் மிக அருமையான ஒரு முயற்சியை செய்திருக்கின்றார். இந்த இந்த தொடர்ச்சியிலெல்லாம் மலையகத்திலே முஸ்லீம்களுடைய பங்களிப்பு குறித்த பார்வையை நமக்கு கொண்டு வருகிறது. இது பற்றி நீங்கள் என்ன சொல்லலாம்?
ஆமாம், நீங்கள் சொல்வது போல அருள்வாக்கி அப்துல் காதர், ஏன் அறிஞர் சித்திலப்பையே கண்டி மாநகரத்தைச் சேர்ந்தவர். அவரினூடாகவும் நாங்கள் முஸ்லிம் நேசன், ஞானதீபம் என்பது போல் அவரினுடைய இன்னும் சூஃபித்துவம் சார்ந்த அநேக எழுத்தாக்கங்கள் தாராளமாக இருக்கின்றன. அது தொடர்பிலும் எம்முடைய பேராசிரியர் எம் எஸ் எம் அனஸ் அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டை காட்டி வருகிறார்கள். அதே நேரம் அருள்வாக்கி அப்துல் காதரினுடைய இலக்கிய பங்களிப்பு குறித்து ஞானம் சஞ்சிகையினூடாக ஒரு முழு தொகுப்பையே எம்முடைய டாக்டர் ஞானசேகரன் அவர்கள் வெளிக்கொணர்ந்திருந்தார். அதேபோல் அதிகமான பெண் எழுத்தாளர்களும் ஏனைய எமது சகோதர ஆண் எழுத்தாளர்களும் முஸ்லிம் எழுத்தாளர்களாக Tamil எழுத்தாளர்களுக்கு நிகராக மலையகம் தொடர்பாக இந்த சமுதாயம் தொடர்பாக எழுதி வருகிறார்கள். அதில் குறிப்பாக நாம் மாத்தளையைச் சேர்ந்த மாத்தளை அல்லா சூமத் அவர்களையும் குறிப்பிடலாம். அவரினுடைய அறுவடை கனவுகள், அமார்க்க வாசம், வெள்ளை மரம் போன்ற அநேக நூல்கள் பரிசுக்குரிய நூல்களாகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மலையகம் சார்ந்த எழுத்துக்களை தாங்கி நிற்கிறது. அதேபோல் மானா மக்கீன் அவர்கள் அண்மையில் வெளியிட்ட பதுளை துன்ஹிந்த ஜா சாரலில் ஜில் என்பதாக ஒரு தெரு பாடகன் தெரு தெருவாக சமுதாய குறைபாடுகளை சுட்டிக்காட்டி அதை பாடல் நூல்களாக எழுதி சிறு இருபத்தைந்து சதம் ஐம்பது சதம் என்ற அளவில் மக்களுக்கிடையே அந்த உரிமை குரலை ஊடுருவ செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நகர்ந்த எழுத்தாளர்கள் தொடர்பாகவும் தாராளமான வரலாறு இருக்கிறது. ஆனால் அது அனைத்தும் ஒன்று சேர்த்து ஓரிடத்தில் குவிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களினுடைய ஆர்வம் இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக வேலை செய்ய வேண்டும் என்பதில் நானும் உடன்பாடோடு இருக்கிறேன்.
உண்மையில் மலையக முஸ்லிம்களுடைய இந்த காத்திரமான பங்களிப்புகள் குறித்த ஒரு ஆய்வு தொடர்ச்சி, ஆய்வு தொகுப்பு ஒன்றும் இடம்பெற வேண்டும் என்பது உங்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஜெசிமா ஹமீத் அவர்களே, புனைவெழுத்து துறையிலே நீங்கள் ஒரு அற்புதமான கவிதை தொகுதியை தந்திருக்கிறீர்கள். இதற்கப்பால் சிறுகதைத்துறை, மலையகம் சார்ந்த ஏனைய இலக்கிய படைப்புகள் துறைகளிலே உங்களது ஆர்வம் எவ்வாறு இருக்கிறது, எதிர்கால முயற்சிகள் எவ்வாறு இருக்கிறது?
ஆமாம், என்னுடைய அத்தனை உணர்வுகளுக்கும் ஒரு ஊடுருவலாக, ஒரு வாய்க்காலாக நான் கவிதையை பார்க்கிறேன். அதனால் அதிகமான நேரங்களில் நான் கவிதை எழுதுவதையே ஆசையான ஒரு விடயமாக செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் சிறுகதைகளையும் எழுதியிருக்கிறேன். ஒரு சிறுகதை எழுதினேன், ஒரு முழு நிலவின் முன்னுரை என்ற சிறுகதை. அதில் அந்த சிறுகதை எதிலும் பதிவாகவில்லை, ஆனால் அதுதான் என்னுடைய முதல் சிறுகதை. இரண்டாவது சிறுகதை எழுதினேன், ரொட்டி துண்டு என்பதாக. ரொட்டி துண்டு என்ற சிறுகதை இந்திய வேளாங்கண்ணி கல்லூரி வெளியிட்ட பெண் படைப்பாளர்களினுடைய காத்திரமான ஒரு தொகுதியில் ஈலவாணி அவர்கள் என்னுடைய அந்த ரொட்டி துண்டு சிறுகதையை பதிவு செய்திருந்தார். அதே போல் என்னுடைய பெண் பெண்களினுடைய அரசியல் சார்ந்த ஆய்வு கட்டுரை ஒன்றையும் எழுதி அது அந்த ஆய்வு நூலில் வெளிவந்த ஒரு சம்பவமும் இருக்கிறது. எனக்கு ஒரு ஆசை, இன்னும் ஒரு கவிதை தொகுதியை தந்துவிட வேண்டும் என்பதாக. அதுக்கு தாராளமான திரை நிகழ்வுகளிலும் நடைபெற்ற என்னுடைய கவிதை பங்களிப்புகள் தாராளமாக இருக்கின்றன. எனவே அவற்றை தொகுத்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பில் இன்னும் ஒரு கவிதை தொகுப்பை தருவதற்கு நான் ஈடுபாடு காட்டி வருகிறேன் என்று குறிப்பிட வேண்டும்.
நீங்கள் ஒரு வரலாற்று ஆய்வாளராக இருக்கின்றீர்கள். அந்த வகையில் ஒரு இலக்கிய திறன திற இலக்கிய திறனாய்வாளனாகவும் நீங்கள் நிச்சயமாக இருக்க முடியும். சிறுகதை எழுதுவது தொடர்பாக குறிப்பிட்டீர்கள். உங்களுடைய கதைகள் சஞ்சிகைகளிலே வந் வெளிவந்திருக்கின்ற கருத்தையும் குறிப்பிட்டீர்கள். கதைகள் பற்றி பார்க்கின்ற போது சிறுகதைகளுக்கென்று ஒரு படிமமான ஒழுங்குமுறை ஒன்று இருந்த ஒரு காலம் இருக்கின்றது. அந்த ஒழுங்குமுறைகள் உடைத்து கொண்டு நவீன அல்லது பின்னவீன பாணியான கதைகள் எழுதுகின்ற போக்கும் காணப்படுகின்றது. மலையகத்திற்குள் அவ்வகை அவ்வகையான பல கதைகள் மலையகத்திலிருந்து வெளிவந்திருக்கின்றன. ஈழத்தில் பல கதைகள் வெளிவந்திருக்கின்றன. பாரம்பரிய இந்த கதை எழுதும் முயற்சிக்கும் நவீனத்துவம் சார்ந்த இல்லை பின்னவீனத்துவம் சார்ந்த புதுமுறையான கதை எழுதும் முயற்சிக்கும் இடையிலே இந்த இரண்டையும் நீங்கள் எவ்வாறு ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள் உங்களது அனுபவத்தினூடாக?
ஆமாம், நான் அதிகமாக சிறுகதைகள் எனும் போது நான் மாத்தளை மலரன்பனுடைய அதிகமான சிறுகதை கோடிச்சேலை, பிள்ளையார் சுழி போன்ற சிறுகதை தொகுப்புக்குள் மூழ்கி எழுந்தவளாக இருக்கிறேன். எனவே அவர்கள் அந்த மரபு ரீதியாக அவர்களினுடைய ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் இன்று எழுதி கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு அந்த மரபு ரீதியான சிந்தனைகளை விட்டு அவர்களுக்கு எங்கு கருப்பொருள் கிடைக்கிறதோ, என்ன ஒரு சிறிய சம்பவமாக, அது ஒரு ஃபோனாக இருக்கலாம், ஃபோ ஒரு கைத்தொலைபேசி கீழே விழுந்து உடைந்த சம்பவமாக இருக்கலாம், அல்லது ஒரு எங்கோ வாழ்வில் ஒரு இடத்தில் சருகிய ஒரு சம்பவத்தை சிறிய சம்பவங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் ஒரு சிறுகதை வடிவத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் இன்னும் மூத்த எழுத்தாளர்களிடமிருந்து, அது மூத்த எழுத்தாளர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது இளைய தலைமுறையை சிறுகதை போக்கிற்கிணங்க கொண்டு செல்வதற்கு. அதே போல் இவர்களும் இன்னும் கற்று தம்மை பலப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதில் எனக்கு உடன்பாடு இருக்கிறது. ஏனெனில் நான் கவிதை க எழுத்து சிறுகதையை விட கவிதையிலேயே கூடுதலான ஆர்வம் காட்டுவதால் இந்த கருத்தை இவ்வாறு பதிவு செய்கிறேன்.
மலையக பெண் படைப்பாளர்கள் குறித்த விரிந்த பார்வை அவசியம் தேவைப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக மலையகத்தின் முஸ்லிம் பெண் படைப்பாளர்கள் குறித்து நீங்கள் எவ்வாறு அறிமுகப்படுத்தலாம்?
தாராளமாக முன் முஸ்லிம் பெண் படைப்பாளிகள் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களினுடைய மலையகத்தை சார்ந்த நைமா சித்திக்கை சொல்லலாம். அதே போல் மின்னும் தாரைகளை தந்த நூருலைன் சகோதரியை குறிப்பிடலாம். அதே போல் எம்முடைய லரீனா ஹக், ரிஸ்னா, ரிம்சா முஹம்மத், இன்னும் பதுளை ரசீனா புகார் என்று ஃபஸ்மினா அன்சார் என ஒரு ஈடுபாடு காட்டி வரும் ஒரு கெக்கிராவ சுலைஹா, கெக்கிராவ சஹானா என்னும் எனக்கு பெயர் சொல்ல விடுபட்ட அநேகமான அதிகமான எழுத்தாளர்கள் மலையகம் சார்ந்த முஸ்லிம் பெண் எழுத்தாளர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய எழுத்து முயற்சிகளுக்கு எம்முடைய ஊடகங்களும் தாராளமான வரவேற்பை தந்து கொண்டு தந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே இன்னும் சமூகம் சார்ந்து சமூகம் சார்ந்து சாதாரணமாக எழுதுவதை விட சமூகத்திற்கு எது தேவையாக இருக்கிறதோ அதை எழுதுவதில் இன்னும் கவனத்தை குவிக்க வேண்டும் என நான் நினைக்கிறேன்.
இறுதியாக ஜெசிமா ஹமீட் அவர்களே, உங்களிடம் ஒன்றை கேட்க வேண்டும். நீங்கள் ஆசிரியர் துறை சார்ந்தவர் என்ற வகையிலே பாடசாலைகளில், குறிப்பாக மலையக பாடசாலைகளில் கலை இலக்கியத்தை கட்டியெழுப்புவதற்காக மாணவர்களுக்கு எவ்வகையான பயிற்சிகளை வழங்க முடியும், அல்லது நீங்கள் அத்தகைய முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பீர்களாயின் அந்த முயற்சியினுடைய பலாபலன்கள் குறித்தும் நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஆமாம், நான் ஆரம்பத்தில் படித்தது கந்தேனுவர Tamil வித்தியாலயமாக இருந்தது, பிட்டக்கந்த Tamil வித்தியாலயமாக இருந்தது. கந்தேனுவர Tamil வித்தியாலயத்தில் நான் கல்வி கற்கும் போது பாடத்தினூடே என்னை கவிதை எழுதுவதற்கும் நாடகங்களில் நடிப்பதற்கும் திருமதி பாக்கியலட்சுமி என்ற ஒரு ஆசிரியை எங்களுக்கு பயிற்சி தந்தார். ஆனால் அதனைத் தொடர்ந்து மாத்தளை ஆமினா மகளிர் கல்லூரியில் என்னுடைய உயர்தர கல்வியை தொடர்ந்த போது அங்கே இப்போது தற்போது உயிருடன் இல்லாவிட்டாலும் என்னுடைய வரலாற்று நூல்களை நான் சமர்ப்பணம் செய்திருக்கின்ற என்னுடைய அன்புக்குரிய ஆசிரியர்களாக இருந்த மர்ஹூமா ஐஷனோனா சாகுல் ஹமீத் அவர்கள், நோனா ஃபரீதா அப்துல் ரஹீம் என்ற ஆசிரியைகள் எமக்கு நாளாந்தம் கவிதை எழுதுவதும் கட்டுரை எழுதுவதும் நாடகம் நடிப்பதும் நாடகங்களை எழுதுவதுமாக அநேக பயிற்சிகளை தந்திருந்தார்கள். அந்த வளர்ப்பினூடே அந்த வளர்ப்பினூடே தான் நான் குருவிலை ஹமீதியா கல்லூரியில் என்னுடைய மாணவர்களை நாடக நாடகங்களில் ஈடுபடுவது, குறிப்பாக இலங்கையில் நடாத்தப்படும் தேசிய மீலாத் விழா போட்டியில் என்னுடைய ஐந்து நாடகங்கள் ஐந்து தடவை தேசிய மட்டத்தில் பரிசு பெற்றிருக்கிறது. அதில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் ஐந்து நடுவர் குழாம் இருந்து பரீட்சித்த நாடகங்கள், ஒன்பது மாகாணங்களிலிருந்து வந்த நாடகங்களிடையே என்னுடைய நாடகம் யார் குற்றம் எனும் நாடகம் முதலிடத்தை பெற்றது. இந்த நாடகம் இலங்கையில் இலங்கை வரலாற்றுக்கு முஸ்லிம்களினுடைய பங்களிப்பு யாது? ஏனென்றால் இலங்கையில் முஸ்லிம்களை இனரீதியாக கொஞ்சம் பிழையாக பார்த்த ஒரு காலத்தை நாம் கடந்து வந்திருக்கிறோம். கசப்பான ஒரு வரலாறை நாம் கடந்து வந்திருக்கிறோம். எனவே அந்த கசப்பை மாற்றி அமைக்கும் வண்ணம் இலங்கையினுடைய வரலாற்றுக்கு இத்தனை வகையான பங்களிப்புகளை முஸ்லிம்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை சிறப்பாக சொல்வதற்குரிய ஒரு ஊடகமாக நான் நாடகத்தை பயன்படுத்தினேன். எனவே அதே போல் இப்பொழுது கந்தைநூர Tamil வித்யாலயத்திலும் அவர்கள் ஒரு தேசிய மட்டத்துக்கு ஒரு இலக்கிய நாடகத்தை கொண்டு வந்தார்கள். அதே போல் எல்லா பாடசாலைகளிலும் குறிப்பாக ஏன் எழுத்தாளர்கள் எழுத்துகளில் இப்போ இளைய தலைமுறைக்கு எழுத்து சார்ந்த விடயங்களில் காத்திரமாக எழுத முடியவில்லை என்றால் அது பாடசாலையிலிருந்து நாடக மன்றங்களூடாக, கவிதை மன்றங்களூடாக, சமூக விஞ்ஞான மன்றங்களினூடாக அவர்களுக்கு நாளாந்த வாழ்வோடு அது பின்னி பிணைந்ததாக வர வேண்டும். எனவே அந்த கருத்துக்களை சொல்லும் முயற்சியிலும் நான் ஈடுபட்டிருக்கிறேன் என்பதை குறிப்பிட்டுக் கொள்கிறேன்.
உண்மையில் அத்தகைய முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற போது இளம் தலைமுறை, புதிய தலைமுறை சிறந்த படைப்பாளுமை மிகுந்தவர்களாக வெளிவரக்கூடியதாக இருக்கும். அவை சமூகத்தை வெளிப்படுத்தி காட்டுகின்ற ஒன்றாகவும் இருக்கும் என்ற வகையில் நாங்கள் பெருமிதப்படக்கூடியதாக இருக்கும். நல்லது ஜெஸீமா ஹமீத் அவர்களே, கவிதை, எழுத்து, சிறுகதை, அதுக்கு அப்பால் கல்வித்துறை, ஆய்வு, சமூகவியல் சார்ந்த பல்வேறுபட்ட துறைகளில் ஈடுபடுகின்ற மலையக பெண் ஆளுமை என்ற வகையில் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டமைக்காக உங்களுக்கு எமது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆம், எனக்கும் இப்படியான ஒரு வாய்ப்பை தந்து என்னை அழைத்து என்னுடைய துறை சார்ந்து கேள்விகளை தொடுத்து சமூகத்திற்கு என்னுடைய பங்களிப்பையும் வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு தந்தமைக்கு பிறை டிவிக்கும் அதன் ஒருங்கிணைப்பாளருக்கும் என்னுடைய சகோதரர் முல்லை முஸ்ரிஃபா அவர்களுக்கும் நான் மனமார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நல்லது நேயர்களே, இத்தோடு நாம் பிறைவெளி நிகழ்ச்சியிலிருந்து விடைகொள்கின்றோம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.